வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முல்லைப்பூ சாகுபடியில் மருந்து தெளிப்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமது வீடியோவை முழுமையும் பார்த்து பயன்பெறுங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள் போகலாம். நமது முல்லைப்பூ சாகுபடியில் மருந்து மேலாண்மை இரண்டாவது பகுதியாக நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போது நாம் பவுடர் நமது ரெண்டாவது பகுதியில் சொல்லியிருக்கிறேன் என்ன மருந்து அடிப்பது என்று. அந்த பவுடரானது எடுத்துக்கிறோம். ஒரு மெல்லிய கவரில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை மட்டும் ஒரு பிளாஸ்டிக் கப்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது கரையும் தன்மையுடையது. அந்த பாக்கெட் அப்படியே போட்டுடுறோம். நன்கு அந்த பவுடரானது கரையும்படி தனியாக கரைத்து கொள்ள வேண்டும். கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. நன்கு கரைத்த பிறகு இப்போ தண்ணீரானது எடுத்துக்கொள்கிறோம். தூசு இல்லாமல் வடிகட்டி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அந்த பவுடர் கரைத்து வைக்கப்பட்ட பவுடரானது அப்படியே ஊற்றி கொள்கிறோம். ஒரு குச்சி கொண்டு நன்கு கலக்கிவிட வேண்டும்.
கலக்கிய பிறகு இரண்டாவது தண்ணீர் ஊற்றிக் கொள்கிறோம். இதன் அளவு பார்த்தீங்கன்னா 16 லிட்டர். மீண்டும் ஒரு குச்சி கொண்டு நன்கு கரைக்க வேண்டும். அப்போ தான் அந்த பவுடரானது அடிப்படியாமல் நன்கு கலக்க வேண்டும். அவ்வளோதான் மக்களே. நம்முடைய அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தானது செடியில் அடிக்கும்போது நன்கு தூர் வந்து நனையும்படி அடிக்க வேண்டும். அப்போ தான் அந்த செடியோட இந்த தூர் பகுதியை பார்த்திங்கன்னா இந்த தண்டு பகுதி, அடிப்பகுதி எல்லாம் நனையும்படியாக அடிக்க வேண்டும். அப்போ தான் துளிர் வெடித்து வரும், அரும்பு கட்டும். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா தெரியும், அரும்பு இல்லாமலே இருக்கும். நம்ம வீடியோ பகுதியில் காமிச்சிருக்கோம். அடுத்தது இரண்டாவது பகுதியில் என்ன மருந்து அடிக்கிறோம் என்ற முழு விளக்கமும் இரண்டாவது பகுதியில் இருக்கிறது. இப்போ மருந்து தெளிப்பதை பற்றி பார்த்துடலாம். மருந்து அடிக்கும்போது இதன் ஸ்பீடானது அதிகமாக வச்சு அடிக்கக்கூடாது, மருந்தானது வேஸ்ட் ஆகும். ரெண்டாவது, செடி எங்கும் பரவும்படி பார்க்க வேண்டும். எல்லா பக்கமும் மேலே மட்டும் அடிச்சுட்டு போயிடக்கூடாது. நம்மளுடைய அடிப்பகுதி ஃபுல்லாக நனைகிறபடி அந்த தண்டு பகுதியெல்லாம் நனைகிற மாதிரி அடிக்கணும். அப்போ தான் அது அதனுடைய வளர்ச்சியானது உங்களுக்கு தெரியும். மருந்து அடிக்கும்போது அது அந்த ஈரம்பட்டு அந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கணு வெடிக்க ஆரம்பிக்கும். மேல் பகுதியில் மட்டும் அடித்தோம்னா அது மேல் பகுதியில் மட்டும்தான் படியும். அடியில் பார்த்திங்கன்னா சில பேர் அடிக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க, அலம்பெல்லாம் இருக்குது அப்படின்னு. முழுமையும் நனையும்படி அடிக்க வேண்டும். பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்பீடாக வச்சு அடிக்கக்கூடாது. ஒரு நிதானமாக ஒரு லேசாக அப்படியே பரவலாக அடித்தோம்னா தான் அதோட வளர்ச்சி நமக்கு தெரியும். இல்லாட்டியும் ஒரு பகுதியில் துளிர் விட்டுருக்கும், மறுபகுதியில் துளிர் விடாது.
இதேபோல் அடிப்பகுதியும் அடிக்க வேண்டும். நல்லா நனையும்படியாகவும் அடிக்க வேண்டும். செடி முழுமையும் நனையும்படியாக அடிக்க வேண்டும். இதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 15 தினங்களில் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மறு வீடியோவில் இதை காமிக்கிறேன். மக்களே, நம்முடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய 3 முல்லைப்பூ சாகுபடியை பற்றி 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நடவு, மருந்து, அடுத்து பார்த்திங்கன்னா உரமேலாண்மை என்று 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு நம்முடைய சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பகுதியையும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி மக்களே.